Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு கட்டங்கள் இருக்கக்கூடிய புதிர்கட்டங்கள், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, திரையில் தெரியுது இல்லையா? முதல் எழுத்து சா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எழுத்தை நிரப்பி நீங்கள் நமக்கு இன்றைக்கி கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விடைகளை அனுப்பலாம். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு இது இரண்டு எழுத்து சொல். முதல் குறிப்பு, சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடுவாங்க இல்லையா, பொம்மைகள், பொம்மை, பொம்மை கார், இதுக்கெல்லாம் இதை கொடுத்தா ஓடும், இதை கொடுத்தா நகரும், இதை கொடுத்தா ஆடும், இதை கொடுத்தா பாட்டு பாடும். என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். அதே மாதிரி பூட்டு என்பதோடு தொடர்புடைய சொல் தான் இன்றைக்கி நம்ம நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் விடையை அனுப்பணும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.